நாகப்பட்டினம் மாவட்டம் திருப்பூண்டி அடுத்த காரப்பிடாகை கிராமத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் ஆனி திருவிழா கடந்த பனிரெண்டாம் தேதி காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான இன்று அம்மன் வீதி உலா காட்சி நடைபெற்றது. வண்ண மின் விளக்குகள் மற்றும் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ மகாமாரியம்மன் எழுந்தருளி கிராமத்தின் முக்கிய வீதிகளில் வழியாக வலம் வந்த அம்மனை வழிகள் எல்லாம் பக்தர்கள் அர்ச்சனை செய்து வழிபட்டனர். இதில் நாட்டுப்புற கலைஞர்கள் சிவன், பார்வதி, பச்சைக்காளி, பவளக்காளி, கற்பண்ணசாமி, காமதேனு மற்றும் மயில் உள்ளிட்ட தத்ரூபமாக வேடம் அணிந்து பக்தி பாடல்களுக்கு ஏற்றவாறு நடனமாடியது பக்தர்களை பரவசத்தில் ஆழ்த்தியது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு மகாதீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
போடு செல்ல கண்ணு, பசு தலைய போட்டு பாடு பாடு சின்ன கண்ணு, பசு தலைய போட்டு பாடு பாடு சின்ன கண்ணு, பசு தலைய போட்டு பாடு பாடு சின்ன கண்ணு. அம்மா தாயே திருசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா அலங்காரி பூமாரி வாடியம்மா. அங்க பாரு அம்மா வாரி கொடுக்கிற கைய பாரு, அங்க அம்மா கண்ணில் தெரியுதே தெய்வ தெய்வம் அவ சங்கு கழுத்துதான் பவளமா. புடவைய போடு பண்ணாரி பாதத்தில் பூஜைய போடு, அம்மா எழுந்து நீ ஆட்டம் போடு இந்த ஊரு. தாயே திருசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா அழகு கொண்டே ஆடி வரும் வேறும் அறிந்து பத்தினியே மாரியம்மா, சக்தி உள்ள மக்களுக்கு வேலியம்மா, குந்தன் குங்குமத்தை கூடி வந்தா மங்களங்கள் பொங்கி வரும் பார்க்கையிலே ஊருக்குள்ள உத்தரித்த அன்பு தாயே. அடி சுத்தி வரும் சுத்தி வரும் பொங்கல் தேரே, அம்மன் கோவில் கும்பம் இங்கே ஆடி வரும் வேதம் அணிந்து.